இந்த டௌரியை தவிர வேற விதத்துல வந்து பெண்களை டார்ச்சர் பண்றாங்க இல்லையா சார், பாலியல் ரீதியா? ஸோ அந்த சுச்சுவேஷன் வந்து பெண்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு வந்து நம்ம டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்னே அதுக்கு ஒரு புதிய ஆக்ட் இருக்கு. ஏன்னா அப்பார்ட் ஃப்ரம் டௌரி, டௌரி இல்லாம அந்த பெண்ணை வந்துட்டு சித்திரவதைப்படுத்துறாங்க கணவர் வீட்டுல, கணவரோ கணவருடைய உறவுகளோ. அது என்னன்னா அதுல 4 இருக்குது அந்த டௌரி ப்ரொஹிபிஷன், சாரி அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்ல 4 டார்ச்சர் பெண்களுக்கு. அது வந்துட்டு மென்டல் குரியல்ட்டி, அதே மாதிரி வந்துட்டு பிசிக்கல் குரியல்ட்டி, அதே மாதிரி செக்ஷுவல் அபியூஸ் பண்றாங்க, எக்கனாமிக் அபியூஸ் பண்றாங்க. இன்னைக்கு வந்துட்டு மைண்ட் ரீதியா அந்த பெண்ணுடைய மனநிலை பாதிக்கிற அளவுக்கு வந்துட்டு அந்த பொண்ணை டீஸ் பண்ண வேண்டியது. ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்களுக்கு நிக் நேம் வச்சு கூப்பிடுறது, அவங்க கருப்பா இருப்பாங்க அதனால கருப்பி அப்படின்னு சொல்லுவாங்க, குள்ளச்சிம்பாங்க, பல்லு நீட்டா இருந்தா பல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் வந்துட்டு அந்த பொண்ணுடைய உடலை வச்சு அவங்கள அங்கஹீனத்தை வச்சு அவங்கள வந்துட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீ ரொம்ப ஏழைம்பாங்க, நீ எதுக்கு லாய்க்கு இல்லாதவ, இந்த மாதிரிலாம் வந்துட்டு அந்த பெண்ணை வந்துட்டு டார்ச்சர் பண்றது, அதுதான் மென்டல் குரியல்ட்டி. அதே மாதிரி பிசிக்கல் குரியல்ட்டியில வந்து உங்களுக்கு அடிக்கிறது, அவங்கள வந்து துன்புறுத்துறது, அடிக்கிறது, அவங்கள சூடு வைக்கிறது, இந்த மாதிரி போய் நீ வந்து நல்லா இல்ல, நீ அழகி இல்ல, அந்த மாதிரி அவ நல்லா இருக்கா இவன் நல்லா இருக்கான்னு அந்த பொண்ணை போய் டார்ச்சர் பண்றது, அடிக்கிறது, இதுதான் பிசிக்கல் குரியல்ட்டி. அதே மாதிரி செக்ஷுவல் அபியூஸ், செக்ஷுவல் அபியூஸ்ல வந்துட்டு ஒண்ணு செக்ஸ் வயலண்டா கொடுப்பான், இல்லாட்டினா செக்ஸ் கொடுக்காமலே இருப்பான். அப்படியே திரும்பி படுத்துப்பான், அந்த பொண்ணை திரும்பி கூட பார்க்கவே மாட்டான். இவன் எங்கேயாச்சும் சுத்திட்டு வருவான், விபச்சாரி வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துருவான். ஆனா இந்த பொண்ணுக்கு வந்துட்டு அந்த கணவனா இவன் இருக்கவே மாட்டான். அந்த வந்துட்டு செக்ஷுவல் ரீதியா அந்த பொண்ணுகிட்ட எதுவுமே பேச மாட்டான். அந்த மாதிரி வந்துட்டு அபியூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு அபியூஸ். அதே மாதிரி வந்துட்டு எக்கனாமிக் அபியூஸ், ஒரு சம்பளம் வந்துட்டு கொடுக்க மாட்டான், சாப்பாட்டு கொடுக்க மாட்டான், இவனே வாங்கி செலவு பண்ணிட்டு இருப்பான். அது அப்படி இல்லைன்னா இந்த பொண்ணு சம்பளம் வாங்குற பொண்ணா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த பொண்ணுகிட்ட இருந்து பணத்தை புடுங்கிருவான், மாசம் மாசம் என்கிட்ட தான் கொடுக்கணும்பா. அதே மாதிரி அவங்க அப்பா அம்மாவுக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவான், நான் அப்பா அம்மாட்ட பேசக்கூடாதும்பா. இந்த மாதிரி வந்துட்டு எக்கனாமிக் அபியூஸ் பண்ணுவாங்க. இந்த அப்பார்ட் ஃப்ரம் டௌரி இல்லாம இந்த 4 அபியூஸும் வந்துட்டு பெண்களுக்கு நடக்குது. அது தண்டனைக்குரிய சட்டம். அதே மாதிரி வந்துட்டு அது வந்து பெயிலபிள், அதாவது எப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த கேஸ் போட மாட்டாங்க, அவங்க நேரா வந்துட்டு சோசியல் வெல்ஃபேர் ஆபீஸ்ல கலெக்டர்கிட்ட கொடுக்கலாம், இல்ல நீதிமன்றத்துல வந்துட்டு அவங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணா அதை வந்து விசாரணை பண்ணிட்டு அது உண்மை இருந்துச்சுன்னு சொன்னா அந்த சோசியல் வெல்ஃபேர் ஆபீசர் ரெக்கமெண்ட் பண்ணுவாரு. அவங்க வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணா அவங்க வந்துட்டு எஃப்ஐஆர் போட்டு அவங்கள வந்துட்டு நீதிமன்றத்துல வந்துட்டு அவங்கள ஆஜர்படுத்தலாம். நீதிமன்றம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து பெயில் கொடுத்தாலும் பெயிலபிள் அஃபென்ஸ், அவங்க பெயில்ல வெளியில வரலாம். ஆனா கேஸ் நடக்கும். ஆனா ஈவன் அந்த மாதிரி குருயல்ட்டி இருக்கும்போது, ஈவன் டைவர்ஸ் இருக்கும்போது, டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பாங்க அந்த குரியல்ட்டினாலன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த வீட்டிலேயே அவங்க தங்கி இருக்கலாம், அவ புருஷன் வீட்லயே அவங்க தங்கலாம், அவங்கள வெளியில போன்னு சொல்ல முடியாது. அந்த ஒய்ஃபை அவங்க ப்ராப்பரா நீதிமன்றத்துல டைவர்ஸ் வாங்கினால் ஒழிய அவங்கள வந்து வெளியில அனுப்பவே முடியாது. இந்த மாதிரி அபியூஸும் பெண்களுக்கு நடக்குது.
இதுவும் வந்துட்டு சட்டப்படி வந்து குற்றம்.
என்னதான் இருந்தாலும் ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அதை வந்து தாங்க முடியாம சில பெண்கள் வந்து தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன்ல பெண்கள் வந்து எப்படி அதை ஃபேஸ் பண்ணணும்?
இல்ல, இன்னைக்கு பெண்கள் வந்துட்டு ஆண்கள் மாதிரியே வந்துட்டு சம்பாதிக்கணும், இன்னைக்கு குடும்பத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய வந்துருச்சு. இப்போ ஒருத்தர் வேலைக்கு போய் நம்ம குடும்பம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய வந்துட்டு இப்ப ஈவன் கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய குடிச்சிட்டு இன்னைக்கு வந்துட்டு ஆண்கள் வந்துட்டு வேலை பார்க்கறதே கிடையாது. அப்படி வேலை செய்தாலும் அந்த பணத்தை வச்சு குடிச்சிடுறாங்க, அந்த குடும்பத்துக்கு பணம் கொடுக்கறதே கிடையாது. அப்ப அந்த பெண்களுக்கு நிறைய பொறுப்புகள், பிள்ளைங்களை பாத்துக்கணும், அதே மாதிரி அவதான் போய் வெளியில போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அந்த பெண்ணை வந்துட்டு கேரக்டர் வைஸ் அசாசினேட் பண்ணுவாங்க. கேரக்டர் வந்து தப்பா சொல்லுவாங்க, நீ அங்க போற இங்க போற வெளில போறேன்ட்டு. அந்த புருஷன் அவன் வீட்டுக்கு பணமும் தரமாட்டான். ஆனா அந்த பொண்ணு வந்துட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போனாலும் அவளை வந்து கேரக்டர் சரியில்லை, நீ நடத்த கட்டவ அப்படின்னு வந்துட்டு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணுவான். இப்ப அந்த பொண்ணு சில சமயத்துல ரொம்ப மனவேதனை படுறதுனால அவங்களால தாங்க முடியாத அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் நான் பெண்களுக்கு என்ன சொல்றேன்னு சொன்னா, நீங்க வந்துட்டு இன்னைக்கு வந்து பொறுப்புகள் வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஆயிடுச்சு. நமக்காக கடவுள் வந்துட்டு அந்த குழந்தைங்க எல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களால நிச்சயமா வந்துட்டு தனித்து வாழ முடியும். இன்னைக்கு பெற்றோர்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொன்னாலும் நிறைய சிங்கிள் பேரண்ட் இருக்காங்க பெண்கள். அந்த பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வளர்க்குறாங்க. நிறைய அவங்களே சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து டார்ச்சர்ல டெய்லி சண்டை போட்டுட்டு அந்த குழந்தைக்கும் எனக்கும் வேதனையா இருக்குது, குழந்தைய நான் நல்லா வளர்க்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த மேரேஜ் மேட்ரிமோனியல் நான் முறிவு பண்ணிட்டு வந்துட்டேன் வெளியில, எனக்கு இந்த மேரேஜ் லைஃப் வேணாம், புருஷன் வேணான்னு வந்துட்டேன்னு சொல்றாங்க. அவங்க சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கிறாங்க. அதனால இந்த உலகத்துல கடவுள் வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்துட்டு அடுத்த ஜெனரேஷனை உருவாக்குறதுக்கு தான் கடவுள் வச்சாரு திருமணத்தை தவிர இவ்வளவு பெரிய டார்ச்சர் எல்லாம் நம்ம தாங்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க அதுக்காக சூசைட் பண்ணணும்னு கிடையவே கிடையாது. தயவுசெய்து நான் சொல்றேன், உங்க குழந்தைங்களை மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிறது ஒரு பெரிய செல்வம். அந்த குழந்தைங்க உங்களாலதான் வந்துட்டு இந்த உலகத்துக்கு கடவுள் கொடுக்குறாரு. நீங்க அந்த குழந்தைங்களை வளர்த்து ஒரு சமுதாயத்துல நல்ல ஒரு ஆளாக்குறதுக்கு அந்த தாயால மட்டும்தான் முடியும். ஃபர்ஸ்ட் தகப்பன் இருக்காரு, நல்ல தகப்பனா இருந்தா ஓகே பரவாயில்ல. ஆனா நீங்க அந்த குழந்தைங்களை விட்டுட்டு நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா அந்த குழந்தைங்களை யார் பாப்பா? அதனால நீங்க உயிரோட தான் இருக்கணும். ரெண்டாவது, உங்களால வாழ முடியும். நீங்க அவங்களுக்காக நீங்க பிறக்கவே இல்லை. நீங்க அவங்க வந்துட்டு டார்ச்சர் கொடுக்குறாங்க. இன்னைக்கு கணவன் மாறலாம், மனைவி மாறலாம், டைவர்ஸ் பண்ணிட்டு வேற மனைவி போயிடுறாங்க, வேற கணவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனாலும் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பெற்றோர்கள் உங்களால உங்களுக்கு அன்பு செலுத்துறதுக்கு உங்க அன்புக்காக ஏங்குறாங்க. அதனால தயவுசெய்து பெண்கள் வந்துட்டு உங்களுக்காக வாழுங்க, உங்களால வாழ முடியும், இந்த சமுதாயத்துக்காக வாழுங்க. எத்தனையோ பெண்களுக்கு வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டா வந்துட்டு நிச்சயமா நல்ல வேலைக்கு போகலாம், நீங்க சந்தோஷமா இந்த உலகத்துல வாழலாம், பல பல பேருக்கு உதவி செய்யலாம், இல்லாதவர்களுக்கு முடியாதவர்களுக்கு. இப்படிப்பட்ட சூசைடு தாட் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நீங்களே மித்த பெண்களுக்கு உதாரணமா வாழ்ந்துட்டு இருக்கலாம். அதனால இந்த உலகத்துக்காக நீங்க வாழாதீங்க, உங்களுக்காக நீங்க வாழுங்க. இந்த உலகம் வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். ஆனா பெண்களே, உங்க கேரக்டர் வந்துட்டு நீங்க நான் நல்லவ நல்லவ நான் வந்துட்டு கற்புடையவன்னு யாருக்கும் ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்க உங்களுக்கு பிடிச்சமான ஒரு வாழ்க்கை வாழுங்க, நீங்க சந்தோஷமா வாழுங்க. உங்களை வந்து பாதிக்காத அளவுக்கு நீங்க நல்லா வாழணும். உங்களுக்கு தெரியும் இந்த உலகத்துல எப்படி வாழணும்னு சொல்லிட்டு. அதனால நீங்க சந்தோஷமா வாழறதுக்கு எத்தனையோ வழிகள். நீங்க நல்லா வேலை பார்க்கலாம், இல்ல படிக்கலாம். நீங்க டௌரி கேஸ் கொடுத்துட்டு அவன்கிட்ட போய் 4 வருஷம் கோர்ட்டுக்கு இதுக்கும் நிக்கிறத விட அழகா நீங்க பொறுமையா வெளியில வந்துட்டு நீங்க படிங்க, ஒரு நல்ல பெரிய ஒரு வேலைக்கு போங்க, உங்களை சந்தோஷமா வச்சுக்கோங்க. அப்ப இந்த உலகம் உங்களை மதிக்கும். அந்த விட்டு போன கணவர் கூட வருவாரு. அதனால டெய்லி சண்டை போட்டுக்கிட்டு அவரோட கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த போலீஸ் ஸ்டேஷன் போய் அலையிறது அதெல்லாம் வேணவே வேணாம். மேட்ரிமோனியல்ல என்னை பொறுத்த மட்டும் உங்க அப்பா அம்மா வந்து சப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணலாம், உங்களால தனியா வாழ முடியும். நீங்க போய் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கணும், நீங்க படிக்கலாம், நீங்க படிச்சு ஒரு பெரிய ஆளாகலாம். அதனால சூசைடுங்கிறது வந்துட்டு தேவையே இல்லை, அது செய்யவே வேண்டாம். அவங்களுக்காக நம்ம வாழவே இல்லை. அதனால அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நீங்க உங்க வேலையை பாருங்க. நீங்க நிச்சயமா உங்களால வாழ முடியும். பெண்களால தனியா வாழ முடியும். எந்த கணவர் இறந்து போனாலும் எந்த பெண்ணும் உழுந்து சாவுறதே கிடையாது. எந்த மனைவி இறந்து போனாலும் எந்த கணவரும் சாவுறது இல்ல. ஒரு கணவர் வந்துட்டு மனைவி இறந்த உடனே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்காரு, இந்த சமுதாயம் அக்செப்ட் பண்ணுது. அந்த மாதிரி ஏன் உங்க கணவர் இறந்தாலும் இல்ல நீங்க டைவர்ஸ் பண்ணாலும் ஒரு நல்ல வேலையை போயிட்டு நல்ல ஒரு கம்பானியன், லைஃப் கம்பானியன் நீங்க தேடலாம். இல்ல தேடாம கூட இருக்கலாம், அது உங்க விருப்பம். சந்தோஷமா இருங்க, வேலை பாருங்க. இந்த உலகத்துக்கு நீங்க உங்க அப்பா அம்மாவுக்கு, உங்க குழந்தைங்களுக்கு, உங்களுக்கு நீங்க தேவை. இந்த உலகம் வந்துட்டு நம்மள வாழுவதற்கு தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு, சாகிறதுக்கு கிடையாது. பெண்களை யாரும் சூசைட் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க ஏத்து போராடுங்க, நீங்க தான் பெரிய ஆள் இந்த உலகத்துல.